ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட இரண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்துல கூட முதல் வார்த்தையாக என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே அவருடைய நாமத்தை தரித்திருக்கிற அவருடைய ஜனங்களாக நாம் இருக்கிறோம். இந்த வசனத்துல கூட ஏழு காரியங்கள் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் நான்கு காரியங்களை நாம் என் நாமம் அவருடைய நாமத்தை தரிக்கப்பட்ட நாம் அதை செய்யும் போது தேவன் மீதி கீழே உள்ள மூன்று காரியங்களை தேவன் நமக்காக செய்ய வல்லவராக இருக்கிறார். முதலாவதாக அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட நாம் முதலாவதாக தேவ சமூகத்துல நம்மை தாழ்த்துகிறவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் தேவனுடைய சமூகத்துல தாழ்த்தி, இரண்டாவதாக ஜெபம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக அவருடைய முகத்தை ஒவ்வொரு நாளும் தேடுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அடுத்ததாக பொல்லாத வழிகளை விட்டு நாம் திரும்ப வேண்டும். இந்த உலகத்துல இப்படிப்பட்ட காரியத்தை மிகவும் செய்வது மிகவும் கடினமான ஒரு காரியம். ஆனால் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த நான்கு காரியங்களையும் இந்த பூமியில ஒவ்வொரு நாளும் செய்யும் போது மெய்யாகவே தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டு, அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிற அப்போது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்பொழுதுதான் ஜெபங்கள் நம்முடைய ஜெபம் கேட்கப்படுகிறது. இந்த நான்கு காரியங்களையும் தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் செய்யும் போதுதான் அந்த மனிதனுடைய ஜெபம் முதலாவதாக கேட்கப்படுகிறது. இரண்டாவதாக அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. மூன்றாவதாக அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசீர்வாதங்கள், நன்மைகள் எல்லாவற்றையும் தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். மேலே உள்ள நான்கு காரியங்களையும் கர்த்தருடைய பிள்ளைகள் செய்யும் போதுதான் கீழே உள்ள மூன்று ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில தேவன் கொடுத்து ஜெபத்தை கேட்டு ஒவ்வொரு நாளிலும் பாவத்தை மன்னித்து ஒவ்வொரு நாளிலும் தேவன் நமக்கு சேமத்தை கொடுக்க வேண்டும் என்றால் இந்த மூன்று ஆசீர்வாதங்களை உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் மேலே உள்ள நான்கு காரியத்தையும் நீங்கள் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். முதலாவதாக தேவ சமூகத்துல தாழ்த்துங்கள், ஜெபம் செய்யுங்கள், அவருடைய முகத்தை தேடுங்கள், பொல்லாத வழிகளை விட்டு விலகுங்கள். இந்த நான்கு காரியங்களையும் தேவனுடைய சமூகத்துல ஜெபிக்கும் போது நாம் செய்யும் போதுதான் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட்டு தேவன் ஆசீர்வாதங்களை நமக்கு ஒவ்வொரு நாளும் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட காரியங்களை தேவன் எதிர்பார்க்கிற காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் செய்து இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறி இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமத்தை தரித்திருக்கிற நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஜெபம் செய்து முகத்தை தேடி எங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு விலகி உம்முடைய சமூகத்திலிருந்து பரலோகத்திலிருந்து எங்களுடைய ஜெபத்தை நீர் கேட்டு எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களை ஆசீர்வதிப்பீராக, சேமத்தை கொடுப்பீராக. உம்முடைய வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட மாற்றத்தையும் ஆசீர்வாதங்களையும் நீர் ஆண்டவரை கொடுத்து ஒவ்வொரு நாளும் நீர் வழி நடத்த முடியாது உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உங்க பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும், உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமேன்.